இடம்.
இரு கண்ணும் தெரியாத அண்ணனுக்கு தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, உனக்கு என்னம்மா நடந்தது? அண்ணா என்னை காப்பாத்துங்க அண்ணா என்று கத்தி கதறுகின்றாயே, இரு கண்களை தெரியாத இந்த கூட உன்னை எப்படி அம்மா காப்பாத்துவேன்? தங்கச்சி நீ எங்கம்மா இருக்க?
ஏய் டேய் டேய்.
என்ன சுகம் தற்கொலை சுகம். அந்த பெண்ணுடைய கற்பை சூறையாடி விட்டு எனக்கு துணையாக வந்தா போறா. அவன் எங்க போயிருப்பான்? ஏய் போறா.
எறும்பு கடிக்குது.
ஏய் என்னடா நாத்தடிக்குது? ஏய் என்ன நாத்தடிக்குது?
ஐயோ நாய் பிய வாரி அடிக்குது. நாய் பீடா போய் பீடா. உலகார பாவி. கூழாமுட்டு பொண்ணை வைக்க போற நாய் சிலப்புற மாதிரி சிலப்புற. வைக்க போறக்கார வந்து தூக்க கீச்சிருப்பான்.
காவலுக்கு
உம்மால ஒரு சான்ஸ் கேட்டுன கொடுத்தா என்ன?
என்னடா
ஆமா, நீ எதுக்கு கீழே படுத்துங்க வந்தா?
நீ எப்ப பார்த்தா?
நான் தான் வரப்புல உட்காந்து
ஏய் நாங்கள் இருவரும் கட்டி தழுவு நான் பார்த்திருப்பேன்.
வெத்த வேலை முடிஞ்சு போச்சு.
முடிந்து விட்டது.
இன்னைக்கு தான்.
நமக்கு தான்
ஐயோ ஐயா, ஐயா, நான் வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எடுத்திருக்கிறேனே.
என்னுடைய வார்த்தை கேட்காமல் இப்படி எனது கற்பை கெடுத்து விட்டீரே. என்னை யாரையா திருமணம் செய்து கொள்வார்? ஐயா, என்னுடைய கற்பை அழித்து விட்டீரே. எனது மனைவியாக என்னை ஏற்றுக் கொள்ளுங்கள் சுவாமி.
அம்மா, பெண்களுக்கு உயிரானதே ஒரு கற்பு தான். கற்பை அழிச்சுட்டா கற்பு போனா என்ன? எதனா சோப்பு எடுத்து தரேன். ஏய், வேலை முடிஞ்சுதா? உம்மால வீட்டுக்கு கிளம்பு. போய் உங்க அம்மா ஓட்டு போ. வா மச்சான் போலாம் நம்ம.
ஏய், என்ன கேக்குறவா? என்ன கேக்குறவா? ஏய், என்னடி வேணும் உனக்கு? என்ன வேணும் உனக்கு?
தாங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
ஆமா,
ஏய், என்னுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ பெண்ணுடைய கற்பை சூறையா இருக்கின்றேன். நீ மட்டும் என்ன விதிவிலக்கா? உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது.
இந்த இடத்தை விட்டு போக முடியாது.
நான் ஏய், உனக்கு திருமணம் வேண்டும் என்றால் இவனை கட்டிக்கிடு, இவனை கட்டிக்கோ, இவனை கட்டிக்கிடு. ஏய், கட்டிக்கிறாங்க.
அப்பா கோபால,
ஏடா கட்டிக்கிறாங்க.
எவன் புள்ளைக்கு எவன் பேரடா இடிச்சுலாம் போடுறேன். ஏய், நான் அந்த கம்பெனில இடிச்ச வாயினா பட்டா என் பேருக்கார பயிர் எவன் எவனை வைக்கலான்னு பாக்குறீங்களா? என் கண்ணு முன்னாடியே வைக்கா போர்ல தண்ணி போவான். ஏய், திருமணம் என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது.
கிடையாது.
ஓ, செத்து போ.
இந்த இடத்தை விட்டு போய்விட்டால் உயிருக்கு ஆபத்து. போக முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாதா? பாடு முதல படிக்க மாட்டேன். பாடு முதல படிக்க மாட்டேன். பாடு முதல படிக்க மாட்டேன். திருமணம் வேணும், திருமணம். ஏய், திருமணமா வேண்டாம், சாவச்சுவா. ஏய், வாடா வாடா இங்க. ஏய், என்னாச்சு பாரு.
என்னடா பண்ண?
ஏய், ஒரு அடி தானே ஆச்சா?
அங்கதான் வைக்க பொருள் ஆச்சு, எங்கேயும் ஆச்சா?
ஏய், என்னாச்சு பாரு.
அம்மா அம்மா, ஏய் அம்மா, ஓ கோவிந்தம்மா, அம்மா, உம்மால கொலை கேஸ்.
ஏய் ஏய், என்னடா சொல்ற?
ஐயோ, வைக்க போற கேஸ் பெயில் வச்சா கூட வெளியே வர முடியாது.
ஏய், பயமா இருக்குடா. என்னடா சொல்ற?
சண்டைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க படுக்குது.
விடுவாங்க.
ஐயோ, சொல்ல வேற புடுக்குது. ஐயோ, வந்தவாசி பக்கம்னா கூட பரவாயில்ல, உங்க அம்மா பெருநகர் ஸ்டேஷனா நான் இல்ல வேனை எடுத்துக்கணும், அந்த வழியா தான் போவேன்.
ஏய், பரவாயில்ல, போங்க.
உன் பேண்ட்டை அவுத்துட்டு லால கட்டுவாங்க. போலீஸ்கார் போலீஸ்கார்
டேய், மூச்சு வருதா பாரு. டேய், மூச்சு வருதா பாரு.
நான்
போடா டேய்.
மாலை ஹோட்டல் சாம்பார் பண்ணிட்டு
டேய், என்ன சொல்ற? நாடி துடிப்பு பாடுறா.
கை பிடிச்சி பார்க்கவா?
பாடுறா டேய்.
மாலை என்ன மாட்ட உள்ளான்னு பார்க்க.
ஏய், ஆபத்துக்கு பரவாயில்ல, பாடுறா டேய்.
நான் பார்க்கலாம்.
ஏய், பாடுறா டேய்.
மாலை ஒரு சான்ஸு காட்டணும் கொடுத்தா என்னடா ஒரு முறைக்கு வரப்பு மேலே உட்கார வச்சு.
டேய், டேய்.